தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் சிவ திருத்தலம் சேனல் மூலமாக சிவமகாலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த சேனல்ல நீங்க முத முதல்ல பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நாங்க போடுற அனைத்து சிவஸ்தலங்களை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு உடனுடனடியாக வந்து சேரும். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சிவஸ்தலம் என்னன்னு பாத்தீங்கன்னா மகா திரிபுர சுந்தரி உடனாகிய அருள்மிகு தீர்த்தபாலீஸ்வரர் திருக்கோயிலாகும். இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்திய சென்னையில உள்ள திருவல்லிக்கேணியில அமைஞ்சிருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாவும் நம்ம போய் இறைவனை வழிபட்டுட்டு வரலாம். இதோட தல சிறப்பு என்ன, கோயிலோட தல சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா மூலவர் வந்து தீர்த்தபாலீஸ்வரர் ஆவார், தாயார் மகா திரிபுர சுந்தரி ஆவாங்க. தல விருட்சம்னு பாத்தீங்கன்னா வன்னி மரம், தல தீர்த்தம் கடல் தீர்த்தம். இந்த கோயிலோட தல வரலாறுன்னு பாத்தீங்கன்னா தீர்த்தபாலீஸ்வரர்னு பேர் வந்ததுக்கு காரணத்தை ஃபர்ஸ்ட் பாத்துக்கலாம். இப்போ திரு கைலாயத்துல சிவபெருமானோட திருமண வைபோகம் நடந்துச்சு. அப்போ ஏகப்பட்ட முக்கோடி முனிவர்களும் தேவர்களும் வந்து திருக்கைலாயத்துல இருந்ததால பாரம் தாங்க முடியாம பூமி ஒரு சமநிலை இல்லாம ஆயிடுச்சு. அப்போ என்ன ஆச்சுன்னா சிவபெருமானே வந்து அகத்தியர் முனிவர்கிட்ட நீங்க போய் பொதிகை மலையில இருங்க, நீங்க போய் அங்க இருங்க, அப்போ வந்து பூமி சமமாகும். அப்போ அகத்தியர் முனிவர் ரொம்ப கவலைப்பட்டாராம். ஐயோ அப்பா, உன் கல்யாணத்தை நான் பார்க்க முடியலையே, நான் என்ன செய்வேன், என்னை இப்படி தூரமா போக சொல்றீங்களே அப்படின்னு சொன்னதால, இல்ல நீங்க போங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க ஆனா நம்ம பூமியை காப்பாத்துறதுக்கு நீங்க போய் தான் ஆகணும்னு சொன்னதால அகத்தியர் முனிவர் வந்து நெடுதூர பயணம் பண்ணிட்டு வர்றார். அப்ப நடுவுல என்ன ஆச்சுன்னா அவருக்கு உடல்நிலை சரியில்லாம போயிடுச்சு. அப்போ திருவல்லிக்கேணியில உள்ள இந்த ஸ்தலத்துல வன்னி மரத்துக்கு அடியில உட்கார்ந்துதான் இளைப்பாறினார். அப்ப இளைப்பாறும்போது ரொம்ப கவலைப்பட்டார். அப்பா, உன் திருக்கல்யாணத்தை நான் பார்க்கவும் முடியல, நீங்க சொன்ன மாதிரி பொதிகை மலைக்கு என்னால போக முடியல, நான் என்ன செய்யறது அப்பான்னு மனமுருகி வேண்டியதால சிவபெருமானே வந்து காட்சி அடிச்சு இந்த மாதிரி தீர்த்தத்துல போய் நீங்க குளிச்சுட்டு என்னை வந்து இந்த தீர்த்த தண்ணியை எடுத்துட்டு வந்து அபிஷேகம் பண்ணுப்பா அகத்தியர் முனிவர் கிட்ட சொன்னார். அதே மாதிரி அவரும் அதே மாதிரி செஞ்சதால அவரோட நோய் குணம் அடைஞ்சு அவர் பொதிகை மலைக்கு போனாருன்றது ஒரு ஐதீகம். அது இல்லாம சிவபெருமானே வந்து தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்து எனக்கு அபிஷேகம் பண்ணுன்னு சொன்னதால இந்த கோயிலுக்கு தீர்த்தபாலீஸ்வரர்னு ஒரு பேர் வந்துச்சு. அது இல்லாம எல்லா வகையான நோய்களையும் இந்த கோயிலுக்கு வந்தா தீந்துரும்ன்றது ஒரு ஐதீகம். அதன் அதன் அடிப்படையில இந்த மூலவருக்கு தீர்த்தபாலீஸ்வரர்னு ஒரு பெயர் இருக்கிறதா பெரியவங்க சொல்றாங்க. இந்த கோயில்ல சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. அது என்னென்ன பூஜைன்னு பார்க்கலாம். சூரிய பூஜைன்னு ஒண்ணு நடைபெறுகிறது. இந்த கோயில்ல எப்படின்னா மாசி மாதம் ஆண்டுதோறும் வரும் மாசி மாதத்தன்னைக்கு மாசி மாதம் சிவராத்திரி அன்று சூரிய பூஜை நடைபெறுகிறது. இதோட சிறப்பு என்னன்னா சூரிய பெருமானே இறங்கி வந்து அவர் ஒளியை வந்து சிவபெருமான் மீது பரப்பி அவரே பூஜை செய்யறாரு அப்படின்றது இந்த கோயிலோட ஐதீகம் பெரியவங்க சொல்றாங்க. இந்த பூஜையை நம்ம வந்து எல்லாருமே பார்த்து இறைவனோட அருளை நம்ம பெறணும். இது மட்டும் இல்லாம வருகின்ற மாசி மாதம் மாசி மகத்தன்று தீர்த்தவாரி திருவிழான்னு ஒண்ணு நடைபெறுகிறது. அந்த திருவிழால என்ன விசேஷமான விஷயம்னு பாத்தீங்கன்னா சென்னையில் உள்ள அனைத்து சிவாலயங்களில் உள்ள சிவபெருமான் கடல்ல சென்று நீராடி விட்டு வருவதுதான் ஐதீகம். இதுல நம்ம கோயில இந்த ஸ்தலத்துல இருக்க தீர்த்தபாலீஸ்வரர் பெருமான் வந்து முதல்ல அவர் இறங்கி நீராடின பின்னாடிதான் சென்னையில் உள்ள அனைத்து சிவாலயங்களில் உள்ள சிவபெருமான் நீராடுவாங்க. திருவிழாவை நம்ம அனைவரும் போய் பார்த்து இறைவனோட அருளை நம்ம பெறணும். இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா அகத்தியர் பெருமான் வந்து அகத்தியர் முனிவர் வந்து இந்த கோயில ஒரு சிறப்பு பூஜை பண்ணும் போது இறைவனே வந்து இறைவன் வந்து இறங்கி வந்து ஐயோ அகத்தியர் முனிவர் குள்ளமா இருக்காரு, நம்மள பார்க்க முடியலையே அப்படின்றதுக்காக அவர் தன்னை தானே உயரத்திலிருந்து அந்த 2 அடி உயரத்துக்கு குறைச்சிட்டு சற்று இடதுபுறமாக சாய்ந்தபடி காட்சியளித்தாராம. இதனால அகத்தியருக்கு ஈஸியா அந்த இறைவன் காட்சியளித்ததா நமக்கு சொல்றாங்க. இது எல்லாமே இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்களாகும். இது இல்லாம இந்த கோயில்ல திருமண தோஷம், பித்ரு தோஷம், இது மட்டும் இல்லாம அனைத்து வகையான நோய்களும் இந்த கோயில்ல நிவர்த்தி ஆகிறதா ஒரு நம்பிக்கை உண்டு. நம்ம இறைவன் அருள்ல இதெல்லாமே நடைபெறுகிறது. இது இல்லாம ஒரு விஷயம் என்னன்னா 48 நாள் கடல்ல நீராடிட்டு அந்த கடல் தண்ணியை எடுத்துட்டு வந்து சிவபெருமானுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணோம்னா நமக்கு எப்பேற்பட்ட நோய் இருந்தாலும் இந்த கோயில்ல தீரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயம் நமக்கு ஒரு விஷயம் வேண்டுதல் வச்சு இந்த விஷயம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்தது என்னன்னா நமக்கு சிவபெருமானுக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். ஒரு சிம்பிளான ஒரு நல்ல பூஜையோ பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி மக்கள் அனைவருக்கும் வரும் அடியார்கள் அனைவருக்கும் நம்ம வந்து அன்னதானம் பண்ணோம்னா நம்மளோட நேர்த்தி கடன் தீர்றதா இந்த கோயிலோட அம்சம். இந்த கோயில்ல பத்தி சிறப்பு அம்சங்களே நம்ம விவரமா பார்த்தோம். இது எல்லாமே உங்களுக்கு அன்பர்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மேலும் அடுத்த ஸ்தலத்தை பத்தி அடுத்த வாரம் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.